Aanmeega Thagavalgal நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய காலத்தில் பலரும் தாங்கள் செய்யும் செலவுகள் அர்த்தமுள்ள செலவுகளாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். பிற்காலத்தில் இதனால் தங்களுக்கு நன்மைகள் உண்டாக வேண்டும் என்ற அடிப்படையில் தான் செலவுகளை செய்கிறார்கள். அப்படி செய்யக்கூடிய ஒரு செலவுகளில் ஒன்றுதான் தங்கத்தை வாங்கி வைப்பது. பிற்காலத்தில் அவர்களுக்கு தேவைகள் ஏற்படும் பொழுது அந்த தங்கத்தின் விலை உயர்ந்திருக்கும். அப்போது அதை தங்களுடைய தேவைக்கேற்றவாறு பணமாக மாற்றிக்கொள்வார்கள். இப்படி ஒருபுறம் இருக்க, தாங்கள் பெற்ற பெண் குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கும் பொழுது தங்களால் இயன்ற அளவு தங்க நகைகளை போட வேண்டும் என்பதற்காக தங்கத்தை வாங்கி சேர்த்து வைப்பவர்களும் இருக்கிறார்கள். இப்படி வாங்குபவர்களை தவிர்த்து தங்கத்தை வாங்க வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் அந்த தங்கத்தை வாங்க முடியாமல் கஷ்டப்படுபவர்களும் இருக்கிறார்கள். தங்கத்தை வாங்கினாலும் அதை அனுபவிக்க முடியாமல் ஏதாவது ஒரு ரூபத்தில் தடைபட்டு கொண்டே செல்லும் நபர்களும் இருக்கிறார்கள். இப்படி யாராக இருந்தாலும் சரி, தங்கத்தை எளிதில் வசியம் செய்தால் அவர்களுக்கு தங்க நகை சேரும். அப்படி அந்த தங்கத்தை எப்படி வசியம் செய்வது என்பதற்கான ஒரு எளிய பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம்.
எந்த ஒரு பொருளும் நம்மிடம் இருக்க வேண்டும் என்றால் அந்த பொருளுக்கும் நமக்கும் ஒருவித ஈர்ப்பு விசை என்பது இருக்க வேண்டும். அது இயற்கையிலேயே அமைந்துவிட்டால் மிகவும் அதிர்ஷ்டசாலியாக இருப்பார்கள். அப்படி அமையாமல் போய்விட்டது என்றால் அந்த ஈர்ப்பு சக்தியை நாம் தான் உருவாக்க வேண்டும். இந்த ஈர்ப்பு சக்தியை உருவாக்குவதற்கு தான் வசியம் என்று கூறுகிறோம். அந்த வகையில் தங்கத்தை வசியம் செய்வதற்கான ஒரு எளிய முறையை, அதாவது ஒரு எளிய பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த பரிகார முறைக்கு வாரத்தில் 2 கிழமைகளை தேர்வு செய்ய வேண்டும். இந்த 2 கிழமையில் ஏதாவது ஒரு கிழமை மட்டும் இந்த பரிகாரத்தை செய்தால் போதும். ஒவ்வொரு வாரமும் செய்ய செய்ய நமக்கு தங்க நகை சேர்வதற்குரிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அந்த கிழமைகள் தான் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை. செவ்வாய்க்கிழமை நீங்கள் செய்வதாக இருக்கும் பட்சத்தில் காலை 8 மணியிலிருந்து 9 மணிக்குள் சுக்கிர ஹோரை வரும். அந்த நேரத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமை செய்பவர்களாக இருந்தால் மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள் சுக்கிர ஹோரை வரும். அந்த நேரத்தில் இந்த வழிமுறையை நீங்கள் பின்பற்றலாம். இதனை வாரத்தில் ஒரு முறை மட்டும் செய்தால் போதும். அதாவது ஒன்று செவ்வாய்க்கிழமை செய்ய முடிந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை செய்யுங்கள், இல்லை வெள்ளிக்கிழமை செய்ய முடிந்தவர்கள் வெள்ளிக்கிழமை அன்று செய்யலாம். அதாவது என்றைக்கு உங்களால் வீட்டு பூஜை அறை அனைத்தையும் சுத்தம் செய்து பூஜை செய்யும் போது இந்த பரிகாரத்தை செய்ய முடியுமோ அந்த நேரத்தில் இதனை நீங்கள் செய்து கொள்ளலாம்.
இதற்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் ஜவ்வாது, அரகஜா, பன்னீர், பச்சை கற்பூரம். இந்த 4 பொருட்களில் ஏதாவது ஒரு பொருள் கிடைத்தால் கூட போதும். அதாவது நான்கையும் வைத்து செய்யணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஜவ்வாது, அரகஜா, பன்னீர், பச்சை கற்பூரம், இதில் ஏதாவது ஒன்று கிடைத்தால் கூட போதும். அதனை வைத்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். முதலில் உங்களுடைய கைகளை சுத்தமாக கழுவி ஈரமில்லாமல் துடைத்துக் கொள்ளுங்கள். பிறகு இந்த 4 பொருட்களில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருளை எடுத்து அதனை உங்கள் கையில் நன்றாக வாசனை வரும் வரை தடவிக்கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு ஜவ்வாது எடுத்துக்கொள்கிறீங்க அப்படின்னா அந்த ஜவ்வாதை உங்கள் கைகளில் நல்லா தேய்ச்சி வாசனை வர அளவுக்கு தேய்ச்சி அந்த கையை நீங்கள் வச்சுக்கணும். அடுத்ததாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய தங்கமாக இருந்தாலும் சரி, அதாவது குண்டுமணி தங்கம் இருந்தால் கூட போதும், அந்த தங்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த தங்கத்துடன் மல்லிகைப்பூ அல்லது துளசி இலை இவை இரண்டில் எது கிடைக்கிறதோ அதை சேர்த்து வைத்து கொண்டு Mahalakshmi தாயாருக்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து மனதார Mahalakshmi தாயாரிடம் தங்கம் சேர வேண்டும் என்று Vazhipaadu செய்ய வேண்டும். அதாவது நீங்கள் வெள்ளிக்கிழமை பூஜை செஞ்சிருப்பீங்க இல்லையா, அதன் பிறகு பூஜை காலையிலேயே முடிச்சிருவீங்க. இல்லை இந்த 1 மணிக்கு மேலே தான் நீங்கள் பூஜை செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அந்த நேரத்தில் கூட Mahalakshmi தாயாருக்கு முன்பாக இந்த தீபத்தை ஏற்றி இந்த தங்கத்தை வைத்து நீங்கள் கைகளில் இந்த ஜவ்வாதோ அல்லது பன்னீரோ எதையாவது தேய்த்து கொண்டு பிறகுதான் அந்த தங்கத்தையும் மல்லிப்பூவையும் எடுத்து Mahalakshmi தாயாருக்கு முன்பாக வைத்து நெய் தீபம் ஏற்ற வேண்டும். ஏற்றி மனதார இந்த பூஜையினை செய்யுங்கள். இந்த பூஜை செய்து முடித்துவிட்ட பிறகு தங்கத்தை எடுத்து எப்பொழுதும் போல நீங்கள் தங்கம் வைக்கக்கூடிய இடத்தில் வைத்து விடுங்கள். இந்த தங்கத்துடன் எதை வைத்து வழிபட்டீர்களோ, அதாவது துளசி இலையோ அல்லது மல்லிகையோ எதை வைத்து நீங்கள் வழிபட்டீர்களோ அதையும் இந்த தங்கத்தோடு சேர்த்து நீங்கள் தங்கம் வைக்கக்கூடிய இடத்தில் வைக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு வாரமும் நீங்கள் செய்யும் பொழுது தங்கத்தால் ஏற்பட்ட தோஷங்கள் நீங்கி வசியம் உண்டாகும். அதனால் தங்கம் அதிக அளவில் சேரும். Mahalakshmi யின் தாயாருடைய அருள் முழுமையாக கிடைக்கப்பெற்று தங்கத்தின் தோஷம் நீங்க பெற்று உங்களின் வாழ்க்கையில் தங்கம் மென்மேலும் சேர்ந்து கொண்டே இருக்கும். எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் சரி, முழு மனதோடும் நம்பிக்கையோடும் செய்யும் பட்சத்தில் அந்த பரிகாரத்திற்கான பலன் நிச்சயம் உங்களை வந்து சேரும் என்ற கருத்தோடு முடிக்கிறேன். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது Aanmeega Thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.